இறையேசுவில் பிரியமானவர்களே, உங்கள் அனைவரையும் சந்திப்பது அல்போன்ஸ். இந்திய பொதுநிலையினரின் பாதுகாவலர் புனித தேவசகாயம் பிள்ளை அவர்களுடைய பிறந்த நாள் இன்று. 14 ஜனவரி 1752 பிறந்தார். அவரை பற்றிய ஒரு கவிதை, அந்த கவிதையை நான் பாடலாக பாட இருக்கிறேன். அந்த கவிதை எழுதியவர் அருள்நிதி கவிஞர் SM Sebastian. அவரை பற்றிய பல கருத்துக்கள் இருக்கின்றன. அவைகளில் ஒரு சிலவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். செபாஸ்டியன் அவர்கள் மேனாள் உதவி தலைமை ஆசிரியர், துணை பேராசிரியர், மனவளக்கலை யோகா, அறங்காவலர் வீரமாமுனிவர் அறக்கட்டளை நாகர்கோயில், பங்கு அருள் பணி பேரவை உறுப்பினர் மாடத்தட்டு விளை, உறுப்பினர் வீரமாமுனிவர் பேச்சாளர் பேரவை குமரி மாவட்டம், தலைவர் வாசகர் வட்டம், ஊர்ப்புற நூலகம் மாடத்தட்டு விளை, புரவலர் ஊர்ப்புற நூலகம் மாடத்தட்டு விளை, புரவலர் மாவட்ட பொது நூலகம் நாகர்கோயில், உறுப்பினர் இந்திய செஞ்சிலுவை சங்கம், உறுப்பினர் செந்தளிர் மாத இதழ் மாடத்தட்டு விளை, உறுப்பினர் கல்வி மேம்பாட்டு அறக்கட்டளை மாடத்தட்டு விளை, உறுப்பினர் யோகா அறக்கட்டளை வில்லுக்குறி. இவர் இதுவரை 18க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். அதோடு கூட கவிதை செம்மல், குழந்தை கவிஞர், தமிழ் மாமணி, வெளிச்சமிகு விருது, இந்தியா 75 விருது, கிறிஸ்தவ எழுத்தாளர் விருது ஆகிய பல விருதுகளை பெற்றிருக்கிறார். மிக மிக அருமையான நடையிலே எல்லோரும் புரிந்து கொள்கின்ற அளவிலே அருமையான ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். அவர் புனிதராய் வாழ்வோம் என்று பல புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். அதிலே மூன்றாம் பாகத்திலே இடம்பெற்ற புனித தேவசகாயம் புகழ் வாழி என்ற அந்த கவிதையை உங்களுக்கு நான் பாடலாக பாட இருக்கிறேன். கேட்டு மகிழலாம். புனித தேவசகாயம் புகழ் வாழி. திருவிதாங்கூர் நட்டாலத்தில் தேவகி அம்மை வாசுதேவன் மருதம் குளக்கரை வீட்டினிலே மனம் புரிந்து வாழ்ந்தனரே. பெற்றோர் மகிழ பெருமையுற பிறந்தார் நீலகண்ட பிள்ளை. மற்றோர் உற்றார் மனம் குளிர மதிப்பாய் வளர்ந்தார் பிள்ளையுமே. செல்வ செழிப்பில் சீமானாய் சிறந்து வளர்ந்த பிள்ளைக்கு நல்ல நங்கை பார்கவி அம்மா நலமே வாய்த்தாள் துணையாக. மன்னன் மார்த்தாண்டவர் மாவிடம் மாட்சி மிக்க கணக்காளராய் அன்னம் குழிந்த மகிழ்வுடனே கடிதே உழைத்தார் நீலகண்டர். இனிதே வாழ்ந்த பிள்ளையிடம் இணைந்த தோழர் டிலனாயும் கனிவாய் அறிவுரைகள் பல தந்து காணும் பொழுதில் கூறி வந்தார். குடும்பம் சூழ்ந்த துன்பத்தால் துவண்டிருந்த பிள்ளையிடம் அடுத்து சென்று காரணத்தை அன்பாய் கேட்டார் டிலனாயும். கன்று காலிகள் மடித்ததனால் கொடிய நோய்கள் சூழ்ந்ததனால் தானியம் வருவாய் தீர்ந்ததனால் தனியா வேதனை பிள்ளைக்கு. செய்தி கேட்ட டிலனாயும் சீராய் மனதின் நிலை அறிந்து மெய்யாம் உலக நியதிகளை மெல்ல சொன்னார் பிள்ளைக்கு. வாழ்வின் தத்துவம் பல சொல்லி வாழும் தேவன் வழி சொல்லி தாழ்வும் உயர்வும் உண்டென்றும் தோழர் சொன்னார் பிள்ளைக்கு. இயேசுவின் வழியில் சென்றோரின் ஏற்றம் பலவும் அறிந்ததனால் மாசில்லாத அவ்வழியை மனதாய் நீலகண்டர். செழிப்பாய் வாழ்ந்த யோபு தனது செல்வம் இழந்த வேளையிலும் களைத்து போன சூழலிலும் கடவுளை புகழ்ந்ததை உணர்ந்தாரே. விண்ணகம் தேவன் ஒருவர்தான் விடுதலை தருவார் என்றறிந்தார். மன்னக மாந்தரின் நிலையாமை மாயை உணர்ந்தார் பிள்ளையுமே. திருமுழுக்கு பெற்றிடவே தேவசகாயம் பிள்ளையாகி உருகி நின்றார் இறையடியார். உணர்ந்து கொண்டார் மெய்மறையை. கிறிஸ்து வழியை தொடர்ந்ததனால் கொடியோர் வாட்ட தொடங்கினரே. இறைவன் வழியில் ஞானப்பூவாய் இனிதே மாறினார் இல்லாளும். பிள்ளை பெற்ற மனமாற்றம் புரிந்து கொண்ட சூழ்ச்சியாளர் அள்ளி கொட்டி அரசனுக்கு ஆத்திரமூட்டினார் கடுமையாய். மன்னன் கோபம் கொப்பளிக்க மறுதலிக்க கேட்டிட்டான். மனம் நிறைந்த இறை அருளினையே மாற்ற இயலாதென்றாரே. இறைவன் வழியில் சென்றதனால் ஏராளமான பொய்க்குற்றம் இறையடியார் மேல் சுமத்திய பின் மரண தண்டனை வழங்கினாரே. சிறையிலிட்டனர் சில நாட்கள், சித்திரவதைகள் பல நாட்கள், அரைத்து அசைந்து எருமை மேல் அமர்த்தி கொடுமை செய்தனரே. திருவிதாங்கூர் நாட்டிலே தேவசகாயம் பிள்ளை என்னும் அருமையான இறை அடியார் அடைந்த துன்பம் உலகறியும். புலியூர் குறிச்சி குழுமைக்காடு பெருவிளை போன்ற பாதை வழி பலியிட காற்றாடி மலைக்கு பொல்லார் கொண்டு சென்றனரே. புண்ணியவானாய் வாழ்ந்திருந்த பிள்ளை தேவ சகாயத்தை கண்கள் மூடி திறப்பதற்குள் கயவர் சுட்டு கொன்றனரே. மண்ணில் மறைந்து போனாலும் மாட்சியுடனே இறைவனிடம் விண்ணில் சென்ற வேத சாட்சி இன்று புனிதர் ஆனாரே. மண்ணில் மறைந்து போனாலும் மாட்சியுடனே இறைவனிடம் விண்ணில் சென்ற வேத சாட்சி இன்று புனிதர் ஆனாரே. வாழ்க வளமுடன் அவரது புகழ். புனித தேவசகாயம் புகழ் வாழ்க. இந்த பாடலை பாடியவர் ராணிப்பேட்டை அல்போன்ஸ். இதை பலரோடு பகிர்ந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.